வயநாடு நிலச்சரிவில் மரணமடைந்தவர்களுக்கு சின்னக்கானல் பாத்திமா மாதா பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர்களும் மாணவர்களும் சேர்ந்து அஞ்சலி செலுத்தினர்.
நிலச்சரிவில் மரணமடைந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்திய சின்னக்கானல் பாத்திமா மாதா கல்வி நிலையத்தில் ஆசிரியர்களும் மாணவ மாணவிகளும். பெட்டிமுடி துயரத்தில் இந்த கல்வி நிலையத்திலிருந்து கௌசிகா, சிவரஞ்சனி, செந்துஜா, ஜோஷி, சஞ்சய் என்ற ஐந்து பேர் மரணமடைந்தனர். இந்த துயரத்தின் வேதனைகள் இப்பொழுதும் இவர்களின் நெஞ்சில். வயநாடு முண்டக்கையில் சுரல்மலையில் பாதிக்கப்பட்டவர்களை காப்பாற்ற இராணுவம் உட்பட பல்வேறு சங்கங்கள் இரவு பகல் பாராமல் தான் தியாகத்தோடு செயல்படுவது. காவல்துறை அதிகாரிகள், தீயணைப்புத்துறை அதிகாரிகள், பல்வேறு தனியார் சங்கங்கள் உட்பட உள்ளவர்கள் தான் மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ளது. இவர்களுக்கு சக்தியும் தைரியமும் ஆத்ம விசுவாசமும் தெய்வம் கொடுக்க வேண்டும் என்று குழந்தைகள் பிரார்த்தனை செய்தனர். பள்ளி தலைமை ஆசிரியர் அருள் பெடரிக் தலைமை வகித்தார். ஸ்டாப் செயலாளர் சோஜன் துயர சம்பவங்களை குறித்து விளக்கம் அளித்தார். News bureau, Munnar.